5 கொலை உட்பட 32 வழக்குகளில் சம்பந்தப்பட்டுள்ள சீசிங் ராஜாவை encounter செய்தது சென்னை போலீஸ். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழக தலைவர் armstrong கடந்த ஜூலை மாதம் 5ஆம் தேதி சென்னையில் படுகொலை செய்யப்பட்டார். கூலிப்படையினரின் இந்த செயலால் தமிழக அரசியல் வட்டாரமே அதிர்ச்சிக்குள்ளானது. இது தொடர்பான வழக்கில் 2 தினங்களுக்கு முன்பு வரை 27 பேர் கைது செய்யப்பட்டிருந்தனர். அவர்களில் 25 பேர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கைதான 27 பேரில் அதிமுக, திமுக, காங்கிரஸ், பாஜக என பல கட்சிகளை சேர்ந்த வழக்கறிஞர்களும் கட்சி நிர்வாகிகளும் அடக்கம் என்பது அதிர்ச்சிகரமான உண்மையாகும். இந்த வழக்கில் 28வது குற்றவாளியாக சீசிங் ராஜா நேற்று ஆந்திராவில் கைது செய்யப்பட்டு சென்னை நீலாங்கரைக்கு கொண்டுவரப்பட்டார். அங்கு ரகசிய இடத்தில் விசாரிக்கப்பட்ட சீசிங் ராஜா போலீசாரை தாக்க முயற்சித்த பொழுது போலீசார் அவரை encounter செய்தனர். வயிறு, மார்பில் அவருக்கு துப்பாக்கி குண்டுகள் பாய்ந்திருந்தன. armstrong கொலை வழக்கில் இதற்கு முன்பு திருவேங்கடம் என்ற சரித்திர குற்றப்பதிவேடு கிரிமினல் encounter செய்யப்பட்டார். சென்னை போலீஸ் கமிஷனராக அருண் பொறுப்பேற்ற பிறகு ரவுடிகளுக்கு அவர்களுடைய மொழியிலேயே பதில் சொல்லப்படும் என கூறியிருந்தார். அதன்படி முதல் encounter திருவேங்கடம் என போலீசார் பதிவு செய்தனர். அதற்கடுத்து வேறு ஒரு வழக்கில் தொடர்புடைய காக்காத்தோப்பு பாலாஜி சென்னையில் encounter செய்யப்பட்டார். மூன்றாவதாக சீசிங் ராஜா encounter செய்யப்பட்டார். சீசிங் ராஜா armstrong கொலை வழக்கில் முக்கிய குற்றவாளியான ஆர்காட் சுரேஷின் நெருங்கிய கூட்டாளி ஆவார். 5 கொலை உட்பட 32 வழக்குகள் இவர் மீது உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.